நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல சுயாதீனத்தை குறித்து நம்ம விவரமா பார்த்தோம். இந்த சுயாதீனத்துல நாம நம்முடைய விருப்பத்தை தேர்வு செய்யறதுக்கான அதிகாரத்தை பெற்றவர்களா இருக்கிறோம். நம்ம தேர்வு செய்யும் போது நமக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கும். ஒன்று நன்மைக்கு ஏதுவாக இருக்கும், இல்லை தீமைக்கு ஏதுவாக இருக்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நம்முடைய சுய விருப்பம் தேர்வு செய்யும். எதை நம்ம தேர்வு செய்யறோமோ அதுக்கே கீழ்ப்படிந்து அடிமைகளாக இருக்கும். உதாரணமா சொல்லணும்னா, ஆதாம் அன்றைக்கு அவருடைய சுயாதீன நிலையில ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்திருந்தா நன்மைக்கு ஏதுவாக நடத்தப்பட்டிருப்பாரு. ஆனா பிசாசின் வஞ்சகத்துக்கு கீழ்ப்படிந்து பாவத்திற்கு அடிமைகளா போயிருக்காங்க. இதுதான் நேற்றைய முன்தினத்துல நாம பார்த்த வசனத்துல மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்தபடி இந்த சுயாதீனத்துல ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நாம அடிமைகளா இருக்கணும். அப்படி எந்த விஷயத்தை நம்ம தேர்வு செய்யணும், அதையே இன்றைக்கான வேத பகுதியிலிருந்து நாம பார்க்க போறோம். அதற்குரிய வேத வசனம் 1 பேதுரு 2வது அதிகாரம் வசனம் 16. 1 Peter chapter 2 verse 16. சுயாதீனம் உள்ளவர்களாயிருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். நம்மளுக்கு இந்த சுயாதீன நிலைமை பறிக்கப்பட்டதாக இல்ல, நம்மளிடத்துல தான் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய சுய விருப்பத்தை இன்னமும் நாம தானே தேர்வு செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி இந்த நிலையில நாம இருக்கும்போது இந்த சுயாதீனத்தை, அதாவது இந்த ஃப்ரீ வில்ல நம்ம ஒரு நாளும் இந்த துர்க்குணத்திற்கு மூடலாக, அதாவது நம்ம தப்பு செஞ்சுட்டு பாவத்துல விழுந்துட்டு அதை கவர் பண்ணி அது ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி நடந்துக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதற்கு பதிலாக இந்த சுயாதீனத்தை நம்ம தேவனுக்கு அடிமைகளா இருக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கலாமே. அதை தான் இந்த வசனம் காண்பிக்குது. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்திற்கு அடிமைப்படணும், அதற்கு தீமைக்கு அடிமைப்படாம நன்மைக்கு நம்முடைய தேவனுக்கு நம்மளை நாமளே ஒப்பு கொடுக்கலாமே. அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நன்மைக்கு ஏதுவான வழியில செல்லாமே, அதுதானே நம்மளுக்கு நித்திய ஜீவனை தருது. அதுதான் இந்த வசனங்கள் நம்மளுக்கு காண்பிக்குது. அப்படி நம்முடைய விருப்பம் நம்முடைய கைகள்ல இருக்கும்போது நாம தேர்வு செய்கிறது ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கறதே நலமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மாம்சத்துல பாவம் உண்டாயிருச்சு. ஆரம்பத்திலே ஆதாமும் ஏவாளும் பாவத்துல விழுந்ததுனால அவங்களுக்கு அடுத்தபடியா வர சந்ததியிலேயே இந்த பாவம் வெளியரங்கமா நிறைய கிரியைகளை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி மனிதன் பல ஆயிரம் சூழ்நிலை கடந்து வந்து நியாயப்பிரமாணங்களை கொடுத்தாலும் அவனால இந்த பாவத்தை தனியா மேற்கொள்ள முடியல. பாவத்தை மேற்கொள்ள முடியாம திருப்பி திருப்பியும் அந்த பாவத்துல விழுகிறவனாகவே இருக்கிறான். ஏன் நியாயப்பிரமாணத்துல இருக்கும்போது ஒரு நாளும் இந்த பாவத்தை அவனால மேற்கொள்ள முடியாது. எப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பாவ மாம்சத்தோட சாயலா பாவத்தை அந்த சிலுவையில பலியாக ஒப்பு கொடுக்கறதற்கு நம்மளுக்கு கொடுக்கப்பட்டாரோ, அவரை விசுவாசிக்கிற கிருபையின் பிரமாணத்திற்குள்ளார வரும்போதுதான் நம்மளால இந்த பாவத்தை மேற்கொள்ள முடியும்னு ரோமர் 6வது அதிகாரம் 14வது வசனம் கூட நம்மளுக்கு காண்பிக்குது. நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்கிற விசுவாசத்துக்குள்ள வரும்போதே பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கிறவர்களாகி அவரால் நடத்தப்படுறதற்கு நம்முடைய இருதயங்களை திருப்புறோம். நம்ம கிறிஸ்தவன் அப்படிங்கிற பெயர்ல டேக் பண்ணப்படல, அதாவது கிறிஸ்டியன்ற நேம்ல டேக் பண்ணப்படாம கிறிஸ்துவை பின்பற்றுகிறவனாக ஒரு வாழ்க்கையை வாழணும். அவரை நமக்குள்ளார தரித்து கொண்டு அவர் எப்படி தனக்குள்ள பாவம் இல்லாதவரா இருந்தாரோ அந்தப்படியான வாழ்க்கைய நாம வாழ்வதற்கு அவருடைய ஜீவனை நமக்குள்ளாக தரித்து கொண்டு அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலின் மூலமாக நம்ம நடந்து கொள்வதே இந்த பாவத்திலிருந்து விலகி இருந்து தேவனுக்கு அடிமைகளா இருக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கிறதுக்கு நாம் எடுக்கிற சுய விருப்பமாக இருக்கும். அப்படி வாழ்வதே கிறிஸ்தவ வாழ்க்கையா இருக்கும். அதை விட்டுட்டு நானும் கிறிஸ்தவன், நானும் சபைக்கு போறேன், எனக்கும் வேதம் தெரியும்னு நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்றது மூலமா நம்ம கிறிஸ்தவர்களா பிரதிபலிக்க முடியாது. கிறிஸ்துவ பிரதிபலிக்கணும், கிறிஸ்துவனுடைய அன்பை பிரதிபலிக்கணும். அந்தப்படியான வாழ்க்கையை வாழ்றோமா, அதுல நம்மளுடைய சுயாதீனத்தை நம்ம ஒப்பு கொடுத்து தேவனுக்கு அடிமைகளாக இருக்க விரும்பணுங்கிறதே இந்த வசனங்களை காண்பித்து தேவன் நமக்கு உணர்த்துகிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுக்கு இன்னும் இந்த சுயாதீன நிலை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதுல நாங்க தேர்வு செய்கிற விருப்பம் நன்மைக்கு ஏதுவா உமக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிற வாழ்க்கைய நாங்க வாழணும் ராஜா. ஆம் தகப்பனே, பிசாசினால வஞ்சிக்கப்பட்டு தீய வஞ்சகங்கள்ல விழுந்து பாவத்திற்கு அடிமைகளாயிராமல் அப்பா நீதிக்கேதுவான கீழ்ப்படிதலுக்கு அப்பா உம்மிடத்துல எங்களை ஒப்பு கொடுக்கணும் ராஜா. உம்முடைய வார்த்தைகளுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கணும் தகப்பனே. சத்திய ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளேயும் நடத்தும்படியாக இந்த வேதாகமத்தில் உள்ள வார்த்தைகளை எங்களுடைய இருதயத்துல பதித்து அந்த வார்த்தைகளை எங்களுக்கு சத்திய ஆவியானவர் நினைப்பூட்டும் போது அதன் வழியில் நடக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஐயா. ஆம் ராஜா, பாவத்திலிருந்து விடுதலையாகி உம்முடைய கிருபைக்குட்பட்ட வாழ்க்கையை வாழ ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் முயற்சிக்கிறதே உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதை எங்களுக்கு புரிய வைத்து அதன்படி நடக்க வைக்கிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.